ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜே. இன்னைக்கு நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே தனமே வந்து கரெக்டாக அந்த உண்மையை சொல்ல போகிற நேரத்தில் கடைசி நேரத்தில் வந்து இந்த பக்கம் அஞ்சலியுமே அதை தடுத்துறாங்க. தடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் தனத்தையுமே எப்பவும் போலே தன்னோட பையனை வச்சு இந்த பக்கம் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன் சரவணன் உயிரோட இருக்கணும் அப்படின்னா நான் அப்படி சொல்றதை கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பயங்கரமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால தனமே வந்து கண்டிப்பாக உண்மை செத்தே போகட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகி அந்த விஷயத்த சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா எப்படியாவது முத்தழகுக்கு மட்டும் ஞாபகம் வந்துடணும், அப்படி வந்துருச்சு அப்படின்னா அவளோட எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவங்க சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, இருந்த ஒரு ஆதாரமா அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் பூமியுமே இருந்துகிட்டு முத்தழகோட மனநிலையை சரி பண்றதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஆனா முத்தழகுமே இருந்துகிட்டு என்னால வந்து மீனாட்சியை மட்டும் தான் உணர முடியுது, உங்க யாரோட அன்பையும் என்னால உணர முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பூமியுமே முத்தழகுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கும்போது அங்க முத்தழகுமே இருந்துகிட்டு என் அனுமதி இல்லாம எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட குடும்ப வாழ்க்கையை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பூமியுமே இருந்துகிட்டு நான் எப்பவுமே வந்து உங்களோட அனுமதி இல்லாம எதுவும் பண்ணது கிடையாது, அதனால கண்டிப்பா எல்லாமே சரியானதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஆனா முத்தழகு மட்டுமே இந்த பக்கம் பூமியை நினைச்சு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவர் தான் பக்கத்துல இருக்கிற மாதிரியும் எப்பவுமே தன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியுமே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு டென்ஷனோட ஒரு மனநிலையோட இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பூமியுமே சரி பேசாம நம்ம டாக்டரை போய் பார்ப்போம், அவர்கிட்ட ஏதாவது சஜஷன் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்க போயிட்டு டாக்டர்கிட்டமே இந்த மாதிரி சஜஷன் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவருமே இருந்துகிட்டு இந்த மாதிரி வந்து முத்தழகு ரொம்ப பதட்டமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பூமியுமே இருந்துகிட்டு நாங்கெல்லாம் இந்த மாதிரி எல்லா உண்மையும் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ரொம்ப பதட்டமான சூழ்நிலையில இருக்காங்க, எதை பத்தியுமே அவங்களால யோசிக்க முடியல, ரொம்பவே பயந்து இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட மனநிலையில இப்ப அஞ்சலி கூட ரொம்ப நல்லவங்களா தான் தெரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப டாக்டருமே இருந்துகிட்டு அவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு சின்ன சொல்யூஷன் இருக்கு, சொல்லப்போனா அவங்க கொஞ்சம் ஹாப்பி ஆகணும், அவங்களுக்கு பழக்கப்பட்டவங்களா, அதாவது எப்படின்னா அவங்களோட பாஸ்ட்லயும் சம்மந்தப்பட்டிருக்கணும், அவங்களோட ஃபியூச்சர்லயும் சம்மந்தப்பட்டிருக்கணும், அந்த மாதிரி ஒரு நபரை வந்து அவங்க கூட கொஞ்சம் பழக வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க சரியாயிருவாங்க. அவங்க கொஞ்சம் சந்தோஷமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் பூமிக்குமே பரவாயில்ல, அப்படின்னா கண்டிப்பா முத்தழகுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆளை இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்தாகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்பதான் அவரோட மைண்ட்ல டக்குன்னு பொன்னியோட ஞாபகம் வருது. பேசாம பொன்னியை உள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எப்பவும் போல அவங்களுமே ஜாலியா பேசிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அதுக்காக முத வேலையா பொன்னியை பாக்குறதுக்காக டேரக்டா இந்த பக்கம் அவங்களோட வீட்டுக்கே போறாரு. அப்ப பொன்னியுமே இந்த பக்கம் ரொம்ப டயர்டா சொல்ல போனா கடுப்போட உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா முத்தழகு இல்லாதனால ரொம்பவே வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிருது. அவங்க இருந்தப்ப அவங்களுமே ரொம்ப ஹாப்பியா ஆக்டிவா இருப்பாங்க. இப்ப முத்தழகு அந்த வீட்டுக்கு போயிட்டாங்களா, சரி நமக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் பொன்னியை போய் பூமி பார்க்க போனோடனே பொன்னியுமே ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டு இந்த பக்கம் என்ன பால்டாப்பா, இந்த மாதிரி முத்தழகு நல்லா இருக்காளா, எல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் பூமியுமே இருந்துகிட்டு தான் வீட்டுல நடக்கிற விஷயத்த பத்தி இங்க பொண்ணு கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் கேட்டவொடனே இந்த பக்கம் பொண்ணுக்குமே பயங்கரமா ஷாக்கா இருக்கு. என்ன சொல்றீங்க, இன்னுமே அவளுக்கு சரியாவலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க பூமியுமே இருந்துகிட்டு அவ ரொம்ப பதட்டத்துல இருக்கா, இந்த உண்மைகள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவ வந்து யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு சொல்லி தெரியாம ரொம்பவே வந்து குழம்பி போயிருக்கா. சொல்லப்போனா அவ ரிலாக்ஸ்ட் ஆகணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா அந்த வீட்டுக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இங்க பொண்ணியுமே இருந்துகிட்டு நான் எப்படி அங்க வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இல்ல இந்த மாதிரி நான் டாக்டர்கிட்ட கேட்டேன், இந்த பக்கம் வந்து பொன்னியோட பாஸ்ட்லயும் சொல்லப்போனா இப்ப இருக்கிற ஃபியூச்சர்லயும் நீங்க சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் நீங்க மட்டும்தான். நீங்க வந்து கொஞ்சம் பொன்னி கூட ரொம்ப ஹாப்பியா பேசி இருந்தாலே போதும், அவங்களுமே கொஞ்சம் ரொம்ப ரிலாக்ஸ்ட் ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி அதெல்லாம் ஓகே தான், அப்ப நான் எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன், இதை பத்தி நான் எங்க அம்மா கிட்ட போய் பேசுறேன், எங்க அம்மா முத்தழகு மூலமாவே உங்களை கூப்பிடுவாங்க, நீங்களுமே வந்து சரி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீங்க பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து பொன்னிக்குமே பயங்கரமான சந்தோஷம். அது மட்டும் இல்லாம உங்க வீட்லயுமே பர்மிஷன் கேட்டு வாங்கிட்டு அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வீட்டுக்கு தான் நம்ம போயிட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பூமியுமே இருந்துகிட்டு நம்மளோட பிளானை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவருமே இந்த பக்கம் பேச்சுக்கிட்ட போய் அந்த விஷயத்த சொல்றாரு. அப்ப பேச்சையும் சொர்ணமும் இருந்துகிட்டு சரி ஓகே இந்த திட்டம் கூட நல்லா தான் இருக்கு, பேசாம முத்தழகு மனநிலையை சரி பண்ணணும்னா அவ கூட இருக்கிற ஒரு ஃப்ரெண்டால தான் முடியும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சொர்ணமே முத்தழகை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பேச்சையுமே இருந்துகிட்டு இங்க பாரு முத்தழகு, வீட்டுல நிறைய ஒர்க் இருக்கு, சொல்லப்போனா தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்கிறது இந்த மாதிரி வந்து நிறைய ஒர்க் இருக்கு, அதனால உனக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தா சொல்லுமா, அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்ப நம்பிக்கையான ஆளா இருக்கணும், அப்பதான் உனக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாம எங்க வீட்டுக்கும் நல்ல ஒத்தாசையா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப முத்தழகுமே ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறதுனால எனக்கு யாரும் அப்படி இருக்கா, அப்படி யாரும் தெரியலங்கம்மா, நீங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சாலும் வேணா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பக்கத்துல இருந்த பூமியுமே இருந்துகிட்டு ஏன் உங்களுக்கு ஃப்ரெண்டு யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஃப்ரெண்டா? ஆமா என் ஃப்ரெண்ட் இருக்கா, அவங்களை கூட கூப்பிட்டு இந்த மாதிரி வீட்டுல ஏதாவது ஒர்க் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க, அவங்களுக்கு விருப்பம் இருந்தா வரட்டு, இல்லைன்னா விட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் முத்தழகுக்குமே அப்பதான் கொஞ்சம் லைட்டா சிரிப்பு வர ஆரம்பிக்குது. சரி அவளை கூப்பிட்டாலாவது கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா இந்த பக்கம் பொண்ணுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி பேச்சி அம்மா வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, உன்னால முடிஞ்சா எனக்கு ஒத்தாசையா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ பொண்ணியுமே எப்பவும் போல இந்த பக்கம் முத்தழகு கிட்ட நக்கலா பேசுற மாதிரி, ஓ நீங்க ரெண்டு பேரும் பண்ற ரொமான்ஸை நாங்க வந்து பாத்துட்டு இருக்கணுமா, இதெல்லாம் தான் எனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே டென்ஷன் ஆயிட்டு, ஏய் வீட்டுல எல்லாரும் இருக்காங்க, உனக்கு என்ன வேணும், வரியா வரமாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சரி சரி எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது வந்துடுறேன், எப்போ வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ நீ எப்போ வேணாலும் கிளம்பி வா, வீட்டுல ஆல்ரெடி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னு இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துட்டு சரி ஓகே இன்னைக்கே நான் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட சொல்லிடுறாங்க. முத்தழகுமே சரி நீ வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற பேச்சு சொரணத்துக்குமே வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள நான் வர சொல்லியிருக்கேன், இன்னைக்கு கிளம்பி வராங்களாம், சொல்ல போனா நம்ம வீட்டு வேலைக்கு ஒத்தாசையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஃப்ரீ ஆயிடுறாங்க. ஆனா அவங்க சொல்லி முடிச்சு 1 ஹவர்ல இந்த பக்கம் பொண்ணு வீட்டுக்கே வந்துடுறாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுக்கு பயங்கரமான ஷாக்கு, என்னடி இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தியா, நான் சொன்ன உடனே கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பொண்ணு கிட்ட கேட்கறாங்க. மறுபடியும் என் ஃப்ரெண்டை பார்க்க போகணும்னா நான் உடனே கிளம்பி வர மாட்டேனா, உன்னை பாக்குறதுக்காக நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து நீ என்ன பார்க்க வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ மறுபடியுமே முத்தழக டீஸ் பண்ற மாதிரி சரி உன்னை பார்க்க வரல, நான் பால் டப்பாவை பார்க்க வந்தேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இந்த பக்கம் வந்து முத்தழகுமே ரொம்ப நாள் கழிச்சு சிரிக்கிறத பார்த்த உடனே வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அஞ்சலியுமே மாடியில இருந்து பார்த்துட்டு இது யாரு புதுசா மறுபடியும் இன்னொரு தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியை பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப பொன்னியுமே யதார்த்தமா மேல இருக்கிற அஞ்சலியை பாக்குறாங்க. அஞ்சலியை பார்த்தோன்னே அஞ்சலியுமே இவங்களை பார்த்து முறைக்கிறத பார்த்தோன்னே அவங்களோட மனசுக்குள்ள ஓ நீ தான் அஞ்சலியா, சரி சரி உன்னை ஒரு கை பாக்குறதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் போட ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல போனா இந்த பக்கம் அஞ்சலிக்கே பயங்கரமான ஷாக்கு, யார் இது யாருன்னே தெரியல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம், என்ன பார்த்தோன்னு இவ்வளவு நாளா விசாரிக்கிறா, அது மட்டும் இல்லாம ஹாய் எல்லாம் காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியுமே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களுமே சிரிச்சுக்கிட்டே கை காட்டுறாங்க. அக்கா மேலதான் இருக்கீங்களாக்கா, அந்த வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கலாய்ச்சிட்டு உள்ள போறாங்க. அப்ப இந்த பக்கம் வீட்டுல இருக்க எல்லாருமே இருந்துகிட்டு என்ன இந்த பொண்ணு இப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற நேரத்துல கரெக்டா முத்தழகுமே இருந்துகிட்டு ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஏ நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா வீட்டுல இருக்க எல்லாருக்குமே நம்ம வந்து வணக்கம் சொல்லணும், ஹாய் சொல்லணும், அவங்க படிச்சவங்க அதான் அவங்களுக்கு ஹாய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க வந்தோன்னே உன் ஆட்டத்தை ஆரம்பிச்சிடாத, கொஞ்ச நாளைக்கு அடக்கி வாசி, இது பேச்சியம்மா வீடு உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு சொல்றாங்க. அவங்க சொல்லும் போதே கரெக்டா பேச்சியம்மாவும் சொர்ணமும் வெளியில வராங்க. அப்ப அவங்கள பார்த்தோன்னே பொன்னியுமே இருந்துக்கிட்டு அம்மா வணக்கங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வணக்கத்தையுமே வச்சுட்டு ரொம்பவே பவ்யமா வீட்டுக்குள்ள உள்ள போற மாதிரி போறாங்க. அப்பதான் இந்த பக்கம் முத்தழகுக்குமே வந்து இப்ப இவளை வேற கண்ட்ரோல் பண்ணணுமா, இப்ப இவ என்னென்ன பண்ண போறான்னு தெரியலையே, இவளை வேற நான் பேச்சியம்மாட்ட ரெக்கமெண்ட் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன், இவ பண்றதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப கொஞ்சம் பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலும் அது ஒரு சந்தோஷமான பதட்டம் தான். ஏன்னா தன்னோட ஃப்ரெண்டு கூட இருக்கிறதுனால அவங்களுமே கொஞ்சம் ஹாப்பி ஆயிருவாங்க அப்படிங்கிறதுக்காக. ஆனா இன்னொரு பக்கம் பூமிக்கு தான் தெரியும் சொல்லப்போனா இது எல்லாமே அவரோட பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அஞ்சலிக்குமே டக்குன்னு தூக்கி வாரி போட்டுருச்சு, இந்த பொண்ணு என்ன வந்த உடனே என்கிட்ட இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, முத்தழகு ஃப்ரெண்டா இருந்தாலும் எனக்காக தேவைப்பட்ட விஷயங்களை அவளை வச்சு செஞ்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அஞ்சலியுமே ரொம்ப நிம்மதியா இருக்காங்க. ஆனா உண்மையாலுமே இந்த பக்கம் வந்து பொன்னியோட உண்மையான சுயரூபம் தெரியாம அவங்க வந்து இப்படி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. பொன்னியுமே வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இங்க அஞ்சலியை வச்சு செய்ய போறாங்க. இப்பதான் அவங்க காலை எடுத்து வச்சிருக்காங்க. எடுத்து வச்ச அடுத்த செகண்டே அஞ்சலிக்கு ஷாக் கொடுத்தாச்சு. அதே நேரத்துல இந்த வீட்டுல இருக்கிற பிரச்சனையை சரி பண்ற வரைக்கும் முத்தழகு துணையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி பூமிக்கிட்டேயுமே வாக்கு கொடுத்திருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம அவங்களுக்கு பழைய ஞாபகங்களை வர வச்சு இதே மாதிரி அஞ்சலியை இந்த வீட்டை விட்டு விரட்டுற வரைக்கும் அவங்களுமே கூட இருந்தாங்க அப்படின்னா இன்னுமே முத்தழகு சீரியல் ரொம்பவே வந்து ஜாலியா போயிட்டு இருக்கும். சொல்லப்போனா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முத்தழகு சீரியல் நல்லா ஜாலியா தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனா போயிட்டு இருக்கிறதுனால ஒரு பதட்டமான சூழ்நிலையே போயிட்டு இருக்கு. அதனாலேயே இந்த சீரியலோட இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. பட் இந்த மாதிரி பொன்னி உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா சொல்லப்போனா தரமா இருக்க போது. அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போ எபிசோட்ல கண்டிப்பா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.